ஃப்ரெண்ட்ஸ், நான் வரைக்கும் இந்த டிரான்ஸ்ஃபார்மருக்கு கீழே எவ்வளோ பாதுகாப்பாக கம்பி வேலி கிட்ட இந்த பக்கமாக யாருமே மனித நடமாட்டம் வராத ஒரு இடத்துல எப்படி பாருங்களேன், எவ்வளோ பாதுகாப்பாக எப்படி பார்த்தாலுமே இந்த ஜீவன்களுக்கு அது உணவை தேடி கொண்டாந்து கொடுத்துரும். அது சாப்பிட்டுட்டு வந்து பால் கொடுக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக படுத்துருக்குது புதருக்குள்ளைங்க. பாருங்கள், இவன் தான் மாற்றுக்கிட்டே இருக்கிறான், என்னையே முறைச்சி முறைச்சி பார்க்குறான். பார்த்தீங்களா? பால் பிஸ்கெட்டு வாங்கிட்டு வந்தேன். அங்கே தேடிட்டு இருப்பாங்க என்ன காணோமே அப்படின்னு. நான் சரி தாய் பார்த்தேன், அங்கே போய் சாப்பாடுக்கு அந்த கறிக்கடை வாசல்லாம் நின்றுக்கிட்டு இருந்துச்சு சாப்பாட்டுக்கு. கூப்பிட்டுட்டு வந்தேன், அது வரல. பிஸ்கெட்டு பால் வாங்கிட்டு திரும்பி பார்க்குறக்குள்ள அதை காணோம். சரி இந்த குட்டிகளுக்காவது வைப்போம், அது வந்து குடிச்சிட்டு போய் படுத்துக்கிட்டோம் அப்படின்ட்டு வந்துட்டேன். ஏன்னா அது அவங்க சாமி கும்பிட்ற டைம் ஆச்சு. நாங்கள் சார் அதுக்குள்ளே இந்த குட்டிகளுக்கு கொடுத்துருவோம், அந்த ஜீவன்களுக்கு ஏதாவது கொடுத்துருவோன்ட்டு வந்தேன். பிள்ளைங்க பாருங்கள் அழகாக மறைவில் எவ்வளோ அழகாக படுத்துருக்குது பாருங்கள். அது தாய் உள்ளுக்குள்ளே இன்னும் ரெண்டு இருக்குது, மொத்தம் 5 குட்டியோ 4 குட்டியோ. அது எவ்வளோ அழகாக படுத்து எப்படி சைக்கிளோட இடையில பள்ளம் பறித்து போட்டிருக்கு பாருங்கள். நம்ம சொல்கிறோம் நாயின்னு, அது எவ்வளோ ஒரு அறிவோடு இருக்குது பாருங்கள். தன் குட்டிகளுக்கு அவ்வளோ பாதுகாப்பு கொடுத்துருக்கு. இதை விட பாதுகாப்பு எதுவுமே இடம் இருக்காது. கண்டிப்பாக இதுகளுக்கு சாப்பாடு கொடுப்போம். இங்கே பக்கத்தில் எல்லாருமே வந்து ஒரு விஷயம் என்னென்னா, இது தாராபுரம். தாராபுரத்தில் பைரவர்கள் கோயில் நிறையா இருக்குது. பைரவர்களை இந்த ஜீவன்களை தெய்வமாக நினைக்கிற மக்கள் அதிகமாக இருக்காங்க. அதை நான் விசாரிச்சுட்டேன். எங்கள் அக்கா வீடு பக்கத்து தான், இதுக்கு பில்டிங்க்கு பக்கத்தில். அவட்டையும் நான் சொல்லிட்டேன், கண்டிப்பாக நான் அந்த குழந்தைகளுக்கு சாப்பாடு வைக்கிறேன், பார்த்துக்கிறேன் இருக்கான். இது பால் குடியெல்லாம் விட்டதுக்கப்புறம் தாயை கடுத்தரை கொண்டு வரதை பற்றி நம்ம பேசிக்கலாம் அப்படின்றத குழுவுலையும் பேசியிருக்கோம். இப்போதைக்கு இந்த குழந்தைங்க ரொம்ப சேஃப். அதனால் தாய்கிட்டே விட்டுட்டு எந்த ஒரு சங்கடம் இல்லாமல் அந்த பிள்ளைகளுக்கு அந்த பாலை கொடுத்துட்டு நம்ம வந்த பணியை முடிச்சுட்டு கிளம்ப வேண்டியதுதான்.